நீலகிரி மாவட்டத்தில் கோத்தர் பழங்குடியின மக்கள் கொல்லிமலை, கோத்தகிரி, திருச்சுக்கடை உள்ளிட்ட ஏழு கிராமங்களில் வசிக்கின்றனர். இதில் coonoor அருகே உள்ள கொல்லிமலையில் கோத்தரின மக்களின் ஐயனோர், அம்மனோர் எனும் மூர்க்கம்பட்டராயர் திருவிழா கொல்லிமலை கிராமத்தில் கடந்த ஒரு வாரமாக நடக்கிறது. இங்கு ஆண்டிற்கு ஒருமுறை திறக்கப்படும் ஐயனோர், அம்மனோர், குனைனோர் கோயில்களில் விரதமிருந்த கோத்தரின ஆண்கள் பூஜை செய்து வழிபட்டனர்.
எங்களூர் கொல்லிமலையிலே இன்று மூர்க்கம்பட்டாயர் என்கிற திருவிழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த திருவிழாவானது அயனோர், அமனோர், குணைனோர் என்கின்ற மூன்று தெய்வத்தை சேர்ந்து மூர்க்கம்பட்டாயர் என்று திருவிழாவினை சிறப்பித்து சொல்கின்றோம். எங்கள் குலதெய்வமான கடை கடந்த பத்து பதினைந்து நாட்களாக திரு திருவிழா இந்த கோயில் வளாகத்திலே நாங்கள் விரதம் இருந்து வெகு விமர்சனை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றோம். ஆண்கள் எல்லோரும் இந்த கோயில் வளாகத்திலே விரதம் இருந்து வீட்டுக்கு செல்லாமல் கோயிலிலே டென்ட்டு போட்டு இங்கேயே தூங்கி இங்கேயே பொங்கலிட்டு எங்களுக்குள்ளே ஆட்டம் பாட்டத்துடன் பத்து பதினைந்து நாட்களாக திருவிழாவினை சிறப்பித்து வருகின்றோம். இன்று கடைசி தினமாக வெளியாட்கள் எல்லோரும் வரவேற்பு செய்வதன் நோக்கமாக திருவிழாவினை ஆடல் பாடலுடன் வெகு விமர்சையாக செயல்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது.
வெறுகுறை சாஸ்திரம் எனப்படும் விழாவில் தினை, அவரை, உப்பு கொண்டு ஆண்களால் சமைத்த பொங்கல் கோவிலில் வைத்து வழிபாடு செய்து வீடுகளில் உள்ளவர்களுக்கு வழங்கினர். பதினைந்து நாட்கள் விரதமிருந்த மக்கள் ஆடல் பாடல்களுடன் கொண்டாடி விவசாயம் செழிக்கவும் மழை வேண்டியும் தானியங்கள் வைத்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தினர்.
எங்களது கம்பட்டராயர் குலதெய்வம். ஐநூறு அம்னூர்னு சொல்லுவோம். அப்பான்னா ஐ ஐ ஐநூறு, அம்னூர்னா அம்மா. ஐநூறு அம்னூர் கம்பட்டராயர் ரெண்டு பேர் எங்கள் குலதெய்வத்துக்கு இருக்குதுங்க. நாங்கள் வருஷத்தில் பன்னெண்டு மாதம் ச புற பார்த்து சாமி கும்பிட்டுட்டு பன்னெண்டாவது மாதத்துல டிசம்பர் லாஸ்ட்டு இல்லைன்னா ஜனவரி ஃபஸ்ட்டு இந்த பண்டிகை கொண்டாடுவோம். நாங்கள் சுத்தபத்தமாக இருக்கணுங்க. வெளியே வெளியே இருக்கிறவங்க கூட யாரும் நம்ம ஊருக்குள்ளே நம்ம சேர்த்த மாட்டோம். இன்றைக்கி வந்து லாஸ்ட் நாள் ஆனதுனால எல்லாரையும் கூப்பிடுறோங்க. அப்போது எங்கள் எங்கள் இதில் வந்து மியூசிக்குன்னு இருக்குங்க. மியூசிக் நம்ம சாமிக்கு ஒரு மியூசிக் தனியாக தான் இருக்குது. அந்த அது எல்லாம் எங்களுக்கு தெரியும். வித்தியாசமாக இருக்குங்க. சாமிக்குன்னு ஒரு மியூசிக் இருக்குது, கோயிலில் இருக்கிற ஒரு மியூசிக் இருக்குது, டான்ஸ் ஆடுறதுக்குன்னு ஒரு மியூசிக் இருக்குது.
அப்போ அந்த மியூசிக்கில் வந்துங்க நாலு விதமான டான்ஸுங்க. லேடிஸ்க்கும் அதே மாதிரி தான், ஜென்ஸ்க்கும் அதே மாதிரி தான். ஆனால் வித்தியாசம் இருக்குது. அவங்களுக்கும் எங்களுக்கும் மியூசிக்கு வித்தியாசம் இருக்கும். அவங்க அவங்க தகுந்த மாதிரி ஆடுவாங்க, நாங்கள் எங்களை தகுந்த மாதிரி ஆடிக்குவோம். அப்புறம் வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான் கோயிலுக்குள்ளே நாங்கள் லேடிஸ் போகிறதுங்க. பொங்கல் வைக்கிற அன்னைக்கு தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே போவோம். நேற்று போனோம், இன்றைக்கி போகக்கூடாதுங்க.
குலதெய்வத்தை வரவேற்கும் வகையில் பாரம்பரிய இசைக்கருவிகள் இசைக்கு ஏற்ப பாரம்பரிய உடையணிந்து பெண்கள் நடனமாடினர். தொடர்ந்து ஆண் பெண் இருவரும் சமம் என்பதை வலியுறுத்தும் அட்டாஸ் குப்பாஸ் எனப்படும் பாரம்பரிய நடனத்தில் வண்ண உடை மற்றும் அணிகலன்கள் அணிந்த ஆண்கள் நடனமாடினர். நாளை நடக்கும் விழாவில் மகளிரின் பாடல்கள் உட்பட கலாச்சார நிகழ்வுகள் நடக்கிறது.